ஸ்ரீ குருப்யோ நமக.
ஸ்ரீ குருப்யோ நமக.
என் பெயர் ஸ்வர்ணலக்ஷ்மி. நான் ஒன்பதாம் வகுப்பு பயிலும் மாணவி.
என் பெயர் சந்தியா. நான் ஒன்பதாம் வகுப்பு பயிலும் மாணவி. பன்னிரு ஆழ்வார்களின் நான்காவது ஆழ்வாரான திருமழிசை ஆழ்வாரை பற்றி வழங்கும் ஒரு சிற்றுரை. முன்னோர் காலத்தில் அத்திரி, வசிஷ்டர், பிருகு, பார்க்கவர், புலஸ்தியர், அக்கிரஸ் முதலிய முனிவர்கள் பலரும் சத்தியலோகத்திற்கு சென்று நான்முகனை வணங்கி பூ உலகில் தவம் செய்வதற்கு தலை சிறந்த இடம் எது என்று கேட்டனர். பிரம்மதேவ சிற்பியான விஸ்வகர்மாவிடம் ஒரு தராசின் ஒரு தட்டில் திருமழிசை என்னும் ஊரையும் மற்றொரு தட்டில் பூமியின் மற்ற பகுதிகளையும் வைக்க சொன்னார். திருமழிசை இருந்த தட்டை கனமிகுதியால் தாழ்ந்து நின்றதைக் கண்ட அவர்கள் பூ உலகில் திருமழிசையை தலை சிறந்த ஊர் என்பதை உணர்ந்தனர். அங்கு தவம் புரிந்த முனிவர்களில் பார்க்கவ முனிவர் தீர்க்க சத்திரம் என்னும் பெரிய யாகத்தை செய்தார். இதனை கண்டு இந்திரன் பயந்தான். அவரது தவத்தை கெடுப்பதற்காக அவன் ரம்பை, ஊர்வசி, மேனகை முதலிய தேவ கன்னியர்களை ஏவினான். அவர்கள் எவ்வளவு முயற்சி செய்தும் அவரின் மனத்தை கவர முடியவில்லை. ஆனால் அவர்களில் மிகவும் அழகுடைய கனகாங்கி என்னும் தேவ கன்னியர்களை பார்க்கவர் தனது மனத்தை பறிகொடுத்தனர். இதன் விளைவாக அவர்களுக்கு ஒரு தை மாதத்தில் மக நட்சத்திர பொருந்திய நன்னாளில் ஒரு பிண்ட வடிவில் குழந்தை பிறந்தது. இது திருமாலின் சுதர்சன சக்கரத்தின் அம்சமாகும். உருவமில்லாமல் வெறும் பிண்டமாக குழந்தை பிறந்ததனால் பெற்றோர் அந்த பிண்டத்தை ஒரு புதரில் எரித்து விட்டனர். அந்த பிண்டத்தின் பூமி தேவி அன்புடன் காத்து வந்தாள். அவளது அருளாய் அந்த பிண்டத்தின் உறுப்புகளும் மெதுவாக வளர்ந்தன. அது ஒரு சாதாரண குழந்தை போன்று ஆகிவிட்டது. அந்த குழந்தைக்கு திருமால் காட்சியளித்தார். பிற்காலத்தில் அந்த குழந்தையை திருமழிசை ஆழ்வாராக மாறியது.
ஒரு நாள் ஒரு முதியவர் தம் மனைவியுடன் அங்கு வந்து அவருக்கு பால் சாதம் அளித்தார். அதிசயமாக அதையும் அவர் உண்டார். தொடர்ந்து பல நாட்கள் இப்படியே நடந்தது. ஒரு நாள் அவர் தாம் உண்ட மீதியை அவர்களுக்கு அளித்தார். அதை அவர் இருவரும் உண்டவுடன் தங்களது மூப்பு நீங்கி இளமை பெற்றனர். மகப்பேறு இல்லாத அவர்களுக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்தது. திருமா திருமால் அடியவர்களாகிய அவர்கள் தங்களது மகனுக்கு கணிகண்ணன் என்று பெயரிட்டனர். பின்னாளில் கணிகண்ணன் திருமழிசை ஆழ்வாரிடம் மிகவும் பக்தி கொண்டான். தனது ஏழு வயது வரை திருமழிசை ஆழ்வார் அந்த வேளாளரிடம் வளர்ந்து வந்தான். பின்னர் பல இடங்களுக்கு சென்றான். தன் யோக சக்தியால் முழு முதற் கடவுளை அறிய முதற்பட்ட அவன் பல சமயங்களையும் கற்றான். பின்னர் சைவ சமயத்தை தழுவி வணங்கி சிவவாக்கியர் என்று பெயருடன் விளங்கினார். சிவவாக்கியர் சிவபெருமானிடம் ஆழ்ந்த பக்தி கொண்டு தனிமையில் வாழ்ந்து வந்தான். அவன் சுதர்சன சக்கரத்தின் அம்சமாக பிறந்ததால் இவரை திருமால் அடியவராக மாற்ற பேயாழ்வாரும் அங்கு வந்து சேர்ந்தார். திருமாலின் அருட்பெருங்குணங்களையும் பெருமைகளையும் பேயாழ்வார் சிவவாக்கியருக்கு எடுத்து கூறி அவரை திருமால் அடியவராக ஆக்கினார். பின்னர் சிவவாக்கியர் பேயாழ்வாரின் திருவடிகளை தொழுது வணங்கி திருமழிசைக்கு திரும்பி வந்து திருமாலை தியானித்து வரலானார். ஒரு நாள் கோங்கண சித்தன் என்னும் ஒருவன் அவரின் பெருமைகளை கேள்விப்பட்டு அவரிடம் வந்தான். அவன் இரும்பை பொன்னாக மாற்றக்கூடிய ரச மாத்திரைகளை அவரிடம் காட்டி, இதை பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக இருங்கள் என்று கூறினான். அதை கேட்ட ஆழ்வார் தமது உடலிலிருந்து புழுதியை எடுத்து திரட்டி, இது கற்களை பொன்னாக மாற்ற வல்லது, இதை பெற்றுக்கொண்டு நீ பிழைத்துக்கொள் என்று கூறினார். அவர் கூறியதை சோதித்து இது உண்மையாக இருப்பதை கண்ட ஆழ்வாரை பணிந்து வணங்கி சென்றான். மூவுலகையும் தன் திருவடிகளால் அளந்த அந்த ஆழ்வாரிடம் மூவுலகையும் தன் திருவடிகளால் அளந்த அந்த திருமாலிடம் பக்தி பூண்ட அடியார்களுக்கு இந்த சித்திகளெல்லாம் அந்த உலக பொருட்களாலும் ஆவதென்ன? எனவே திருமால் பக்தியில் ஊறியிருந்த ஆழ்வாருக்கு அந்த சித்திகள் எல்லாம் ஒரு பொருட்டாகவே இருக்கவில்லை. திருமாலை தியானம் செய்வதற்கும் பிறரால் எந்த நேரிடமும் இருக்காமல் இருப்பதற்கும் சிவ சிவவாக்கியர் திரு திருமழிசையை விட்டு புறப்பட்டு மலைகுகை ஒன்றில் தங்கி யோக நிலையில் இருந்தார். அப்போது பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார் மற்றும் பேயாழ்வார் ஆகிய மூன்று முதல்நில ஆழ்வாரும் அங்கு வந்து சேர்ந்தனர். ஒளி பொருந்திய ஆழ்வாரை கண்ட அவர்கள் மிகவும் மனம் மகிழ்ந்தனர். அப்போது நால்வரும் திருமாலின் கல்யாண குணங்களை கேட்டு போற்றி சிந்தித்து ஆனந்தம் அடைந்தனர். ஒரு நாள் சிவபெருமான் இவர் முன் தோன்றி இவரின் விஷ்ணு பக்தியை பாராட்டி இவருக்கு பக்திசாரர் என்ற திருநாமம் வழங்கி மறைந்தருளினார்.
ஆழ்வார் அருளிய பாசுரம். உளன் கண்டாய் நன்னெஞ்சே உத்தமன் என்றும் உளன் கண்டாய் உள்வார் உள்ளத்து உளன் கண்டாய் தன் ஒப்பாய் தாய் நான் உளன் காண் தமிழேற்கும் என் ஒப்பார்க்கு ஈசனிமை. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.